Welcome to villagebarberstories.com. காதல் பரிசு முதலாம் பாகம். நான் லிசி, மலையாளி. ஸ்கூல் படித்ததெல்லாம் கேரளாவில். இப்போது காலேஜ் பெங்களூரில் படிக்க வந்து இருக்கேன். நான் நல்ல சிவந்த நிறம், நீளமான அடர்த்தியான முடி, ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. வாலிபாலில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் பிளேயர். அந்தளவுக்கு நல்ல உயரமாகவும் இருப்பேன். கேரளாவில் நான் படித்தது எல்லாமே கோயட் தான். ஸ்கூல்லையே ஒரு லவ். நிறைய பசங்க என் உயரத்தை பார்த்து பேச மாட்டாங்க. அப்புறம் யார் என்னை சைட் அடிப்பா, லவ் பண்ணுவா? ஆனால் ப்ளஸ் ஒன் வரும்போது ஒருத்தன் வந்தான். என்னை விட 2 இன்ச்சு ஹைட். அவன் பேர் பிருத்வி. ரொம்ப ஹேண்ட்ஸம். அவனும் கிரிக்கெட்டில் நல்ல பிளேயர். கொஞ்ச நாளில் நல்லா பழகி ஒரு நாள் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். எனக்கும் அவனை பிடிச்சிருந்துச்சு. நானும் அக்செப்ட் பண்ண. வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் சில மாதங்களில் அவனின் செயல்கள் என்னை ஏதாவது ஒரு வகையில் காயப்படுத்துவதாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இருவருக்கும் இடைவெளி வர, அவன் வாழ்க்கையிலும் வேறொருத்தி வர இருவரும் பிரிந்தோம். பள்ளி இறுதியாண்டில் எல்லாவற்றையும் மறந்து ஒதுக்கி வைத்துவிட்டு நன்றாக படித்து நல்ல மார்க்கில் தேர்வானேன். அதன் பலன்தான் பெங்களூரில் உள்ள புகழ்பெற்ற கல்லூரியில் எனக்கு சுலபமாக இடம் கிடைத்தது. காலேஜுக்கு சொந்தமான ஹாஸ்டல் ஒன்றில் ரூம் கிடைக்க, அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருத்தி என்னுடைய ரூம்மேட்டாக வந்தாள். அவள் பெயர் மித்ரா. அவள் ரொம்ப அழகு. என்னை விட உயரம் குறைவு. அவளுடைய முடி என் முடியைப் போல நல்ல அடர்த்தியாக இருந்தது. அவள் ஒரு கிராமத்தில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து நல்ல மார்க் எடுத்ததால் மட்டுமே இந்த காலேஜில் சீட் கிடைத்தது. நானும் நல்ல மார்க் எடுத்தாலும் ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துத்தான் இங்கு படிக்க வந்தேன். ஆனால் அவள் அப்படி இல்லை. சில நாட்களில் இருவரும் ஒன்றாக பழகிவிட்டோம். மித்ரா ரொம்ப வெகுளி, யதார்த்தமானவள், கொஞ்சம் பயந்த சுபாவம். காலேஜில் என்னுடன் மட்டும்தான் அவளுக்கு நட்பு. மற்ற யாருடனும் அவள் அதிகமாக பேசியதில்லை. சில சமயம் சீனியர்ஸ் ரேக்கிங் செய்யும்போது அழுது விடுவாள். பின் அவர்களே சமாதானம் செய்து விடுவார்கள். எனக்கு இந்த காலேஜிலும் ஒரு வாலிபால் டீம் செட்டாக, நான் மாலை நேரங்களில் விளையாடும் போது மித்ரா என்னுடன் தான் இருப்பாள். கேலரியில் உட்கார்ந்து கொண்டு நாங்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்ப்பாள். அப்போதும் அவள் யாருடனும் உட்காராமல் தனியாகத்தான் இருப்பாள். அவள் என்னை தவிர யாருடனும் அதிகமாக பேசுவது கூட இல்லை. அதன் காரணமாகவே எனக்கும் அவளை பிடித்திருந்தது. நானும் அவளுடைய நட்புக்கு மரியாதை கொடுத்து அவளுடன் பழகினேன். சீனியர் ராக் செய்யும் போது அவள் என் பின்னால் தான் நிற்பாள். நான் தான் அவளுக்காக பேச வேண்டும். நாளாக நாளாக எங்களின் நட்பு இன்னும் நெருக்கமானது.
ஒரு நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக மித்ராவும் கிளாஸுக்கு போகாமல் என்னை டாக்டரிடம் கூட்டிச் சென்று வந்தாள். அன்று முழுவதும் என்னை கவனமாக பார்த்து கொண்டாள். அவளின் மேல் இருந்த நட்பு இன்னும் என்னுள் அதிகமானது. அன்று மாலை கிளாஸ் முடிந்து நான் வாலிபால் விளையாடி கொண்டு இருக்க மித்ரா வழக்கம் போல வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். பிரேக்கில் நான் மித்ராவிடம் கேண்டீன் போய் ஸ்நாக்ஸ் வாங்கி வரச் சொல்ல மித்ரா தனியாக போக முடியாது என்றும் என்னையும் கூட வரச் சொல்ல நான் அவளை வற்புறுத்தி போகச் சொல்ல அவளும் சரி என்று கிளம்பினாள். சிறிது நேரம் கழித்து நாங்கள் விளையாடி கொண்டு இருக்க மித்ரா லிசி என்று கதறி கதறி அழுது கொண்டு ஓடி வந்தாள். நான் அவளின் கதறல் கேட்டு அவளை தேடி ஓடினேன். மித்ரா அப்போது வேகமாக என்னை நோக்கி ஓடி வந்து என்னை கட்டி கொண்டு அழுதாள். எனக்கு அவள் எதற்கு அழுகிறாள் என்று புரியாமல் அவளை கட்டிப்பிடித்து ஆறுதல் சொல்ல அவளின் முதுகு பகுதியில் இருந்த சுடிதார் கிழிக்கப்பட்டு அவளது பிரா வெளியே தெரிய அதன் ஹூக்கும் பிய்த்து எறியப்பட்டு இருந்தது. எனக்கு அதை பார்த்ததும் ஏதோ விபரீதம் நடந்து இருக்கிறது என்று புரிய நான் அவள் சால் எடுத்து பின்னால் கிழிந்து இருந்த துணியை மறைத்துவிட மித்ரா இன்னும் கதறிக்கொண்டு இருந்தாள். அப்போது என் கிளாஸ் பெண்கள் சில பேர் எங்களை நோக்கி வர அதில் ஒருத்தி என்னிடம் சொன்னாள். லிசி, சீனியர்ஸ் ஜாலியாக ரேக் பண்ணிட்டு இருந்தாங்க. இவளை ரேக் பண்ணும்போது இவ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தா. அது சீனியர் ரோஹித்தை கோபப்படுத்த அவன் இவளை திட்ட மித்ரா தான் அங்கே இருந்து ஓட பார்த்தா. அப்போ ரோஹித் இவளை பிடிக்க சுடிதாரை பிடித்து இழுக்க அதனால் தான் கிழிந்து விட்டது என்று சொன்னாள். அப்போது மித்ரா இன்னும் சத்தமாக அழுது கொண்டு, லிசி, அவன் என்னை ஃபோர்ஸ் பண்ணான், என் மேலே கை வச்சான், நான் அவனுக்கு கிஸ் பண்ணணும்னு சொன்னான். நான் முடியாதுன்னு சொல்ல அவள் என்னை கிஸ் பண்ண வந்தான். நான் அவனை அடிச்சிட்டேன், அதனால் அவன் என் ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டான் என்று மித்ரா சொல்லி அழ எனக்கு அதை கேட்டதும் இன்னும் கோபமானது. ரோஹித் ஒரு பணக்கார பையன், பெங்களூர் தான். அதனால் அவன் கொஞ்சம் திமிராகத்தான் எல்லோரிடமும் நடந்து கொள்வான். மித்ரா அழுது கொண்டு இருப்பதை பார்க்க பார்க்க எனக்கு கோபம் வந்தது. நான் மித்ராவை இழுத்து கொண்டு ரோஹித் இருக்கும் இடத்திற்கு செல்ல அங்கு ரோஹித் இன்னும் சில சீனியர்ஸ் ஜாலியாக ரேக் செய்து கொண்டு இருந்தனர். டேய் ரோஹித், மித்ராவை ரேக் பண்ணாதேன்னு அன்னைக்கே சொன்னேன்ல. ஏய் போடி, நீ சொல்லி நான் கேட்கணுமா? அவளை என்ன பண்ண போறேன் பாரு என்று சொன்ன ரோஹித் மித்ராவை நெருங்க நான் அவனை மறித்து நின்றேன். நான் 5.11 உயரம் இருக்க ரோஹித் என்னை விட கொஞ்சம் உயரம் குறைவாகத்தான் இருப்பான். நான் அவன் முன் எதிர்த்து நிற்க ரோஹித் என்னை தள்ளிவிட நான் அவனை பிடித்து தள்ளிவிட்டு அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்டேன். ரோஹித் கோபம் கொண்டு என்னை சரமாரியாக தாக்க மித்ரா பயந்து போய் இடையில் புகுந்து ரோஹித்தை தடுக்க அவன் இப்போது மித்ராவின் தலைமுடியை பிடித்து இழுத்து மீண்டும் அவள் துப்பட்டாவில் கை வைக்க மித்ரா பதறினாள்.
ரோஹித் மித்ராவை ஏதாவது செய்துவிடுவான் என்று பயந்த நான் வேகமாக எழுந்து என் ஷூக்காலால் அவன் கால் நடுவில் முக்கியமான பகுதியில் ஒரு உதைவிட அவன் சுருண்டு விழுந்தான். சுற்றி இருந்த எல்லோரும் பதற நான் மித்ராவை கூட்டிக் கொண்டு ஹாஸ்டல் வந்தேன். அதற்குள் ரோஹித்தை அவன் நண்பர்கள் ஹாஸ்பிட்டல் தூக்கிச் சென்றனர். மித்ரா பயந்து கொண்டே இருந்தாள். நான் அவளை சமாதானப்படுத்த அவள் என்னை கட்டிப்பிடித்து கொண்டாள். நான் அவளை ஆறுதல் சொல்லி சாப்பிட வைத்து தூங்கச் சொல்ல நடு இரவில் ஏதோ கனவு கண்டு பயந்து எழுந்தாள். நானும் அவள் மனதை புரிந்து கொண்டு ஆறுதல் சொல்ல அவள் பயத்துடன் என்னுடைய பெட்டில் என்னை கட்டி பிடித்து கொண்டு தூங்கினாள். அவளுடைய முகம் என் கழுத்தில் புதைந்திருக்க மித்ராவின் ஒரு கை என் இடுப்பை பற்றியிருக்க ஒரு காலை என்மேல் போட்டு கட்டிக்கொண்டு என்னை இறுக கட்டி கொண்டு இருந்தாள். நான் அவளை தட்டிவிட்டு கொண்டே தூங்கிவிட்டேன். அடுத்த சில மாதங்கள் மித்ராவை நான் தனியாகவே விடவில்லை. ரோஹித் என்னிடம் அடி வாங்கியதில் இருந்து அவனை யாரும் மதிப்பதில்லை, அவனுக்கு பயப்படவும் இல்லை. அதனால் அவனின் ஆட்டம் காலேஜில் குறைந்தது. இனி மித்ராவின் பார்வையில். நான் மித்ரா. லிசி என்னை பற்றி நிறைய சொல்லியிருப்பார். தெரியாத சில விஷயங்களை நான் சொல்கிறேன். எனக்கு அம்மா மட்டும்தான். அப்பா என் சிறு வயதிலே இறந்துவிட என் அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாள். நாங்கள் ஒரு கிராமத்தில் இருந்தோம். புருஷன் இல்லாத பெண்ணை சுற்றி எத்தனை கழுகுகள் சுற்றும் என்று எனக்கு தெரியும். எங்கள் வாழ்க்கையை கெடுக்க எத்தனை பேர் காத்து இருந்தார்கள் என்று எனக்கு தெரியும். ஊரில் இருப்பவர்கள் மட்டுமில்லை, என் உறவில் இருந்த சில ஆண்களே எங்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தனர். ஆனால் நான் ஆண்கள் யாரிடமும் பேசுவதில்லை. ஆண்கள் யாரும் நல்லவர்கள் இல்லை என்ற எண்ணம் என் மனதில் இருந்தது. எப்போதும் என் அம்மாவுடன் தான் இருப்பேன். என் அம்மா தான் எனக்கு உலகம். அவள் சொல்வதுதான் எனக்கு வேத வாக்கு. என் அம்மாவுக்கு நான் எந்த ஒரு கெட்ட பெயரும் ஏற்படுத்த விரும்பவில்லை. அதனால் எனக்கு நானே நிறைய கட்டுப்பாடுகளை வைத்து கொண்டேன். ஸ்கூல் படித்து முடித்து நல்ல மார்க் வாங்கியதும் என்னுடைய டீச்சர் தான் பெங்களூரில் இருந்த காலேஜில் சேர்ந்தால் நல்ல எதிர்காலம் இருக்கு என்று எனக்கு ஆலோசனை சொல்ல என் அம்மாவும் எங்களுக்கு இருந்த 4 ஏக்கர் காட்டை அடமானம் வைத்து என்னை சேர்த்து விட்டாள். முதன் முதலாக என் அம்மாவை விட்டு வேறொரு இடத்தில் இருக்கப் போகிறேன். இவ்வளவு பெரிய நகரத்தில் எனக்கு யாரையும் தெரியாது. என் அம்மாவும் என்னுடன் இல்லை. வரும் நாட்களை சமாளிப்பது எப்படி என்று தெரியாமல் ஹாஸ்டல் ரூமில் அழுது கொண்டு இருக்க அப்போது லிசி வந்தாள். அவளை பார்க்கும்போது எனக்குள் ஒரு நிம்மதி வந்தது. இவள்தான் என் துணை என்று என் மனதில் தோன்ற நான் அவளிடம் நட்பு வைத்து கொண்டேன். லிசி தான் என்னை இந்த காலேஜில் நல்ல இடங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் கூட்டிச் சென்றாள். நான் அவளுடைய கையை பிடித்து கொண்டுதான் செல்வேன். அன்று ரோஹித் என்னிடம் தவறாக நடக்கும்போது லிசி எனக்காக அவனை எதிர்த்தாள். லிசி மேல் நான் வைத்து இருந்த அன்பு இன்னும் அதிகமானது. லிசி எனக்கானவள் என்று நினைத்தேன். லிசி வேறு யாருடன் பேசினாலும் எனக்கு கோபம் வந்தது.
லிஸி என் கோபத்தை பார்த்து சிரிப்பாள். அவள் வாலிபால் விளையாடுவதை ரசிப்பேன். அவள் என்னை விட உயரம். அவள் உயரத்தில் சில மாணவர்களே காலேஜில் இருக்க யாரும் அவளுக்கு ப்ரொபோஸ் பண்ணவில்லை. அவளும் காதல் பற்றி அதிக அக்கறை கொள்ளவில்லை. ரோஹித் சம்பவத்திற்கு பிறகு நான் லிஸியுடன் தான் தூங்கினேன். லிஸியை கட்டிப்பிடித்து கொண்டு தூங்குவது எனக்கு பிடித்திருந்தது. அவள் மேல் இன்னும் நட்பு அதிகமானது. இந்த சமயத்தில்தான் செமஸ்டர் விடுமுறை வர எல்லோரும் அவரவர் ஊருக்கு சென்றோம். நான் லிஸியை பிரிந்த உணர்வை அன்றுதான் உணர்ந்தேன். தினமும் மணிக்கணக்கில் ஃபோனில் பேசிக்கொண்டோம். விடுமுறை முடிந்து காலேஜ் போய் லிஸியை எப்போது பார்ப்போம் என்று எனக்கு இருந்தது. என்னதான் மணிக்கணக்கில் ஃபோனில் பேசினாலும் அவள் என்னருகில் இல்லாதது எனக்கு வெறுமையாக உணர்ந்தது. அன்றுதான் நான் லிஸியின் மேல் வைத்திருப்பது நட்பு மட்டுமல்ல என்று உணர்ந்து கொண்டேன். அடுத்த வாரத்தில் ஒரு நாள் காலேஜ் திறக்க இருவரும் ஹாஸ்டலில் சந்தித்தோம். நான் லிஸியை பார்த்தவுடன் அவளை கட்டிப்பிடித்து அவள் இரு கன்னங்களிலும் முத்தமிட்டேன். பின் அவள் கண்களை பார்த்து கொண்டே இருக்க அவளும் என்னை பார்த்து கொண்டே இருந்தாள். ஏன்டி முத்து அப்படி பார்க்குற? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன்ல அதான். ஏண்டி தினமும் வீடியோ கால் பண்ணி பார்த்துட்டு தானே இருந்தேன். இருந்தாலும் அது வீடியோ கால். அவள் என்னை பார்த்து சிரிக்க நான் வெட்கத்துடன் தலை குனிந்து கொண்டேன். ஆனால் என் மனதில் உள்ள காதலிடம் லிஸியிடம் சொல்லிவிட வேண்டும் என்று என் மனது துடித்தது. அடுத்த நாள் மாலை லிஸி வாலிபால் விளையாடப் போக நான் அவளை விட்டுவிட்டு ஹாஸ்டல் ரூமுக்கு வந்து குளித்துவிட்டு சின்னதாக மேக்கப் செய்து கொண்டேன். இதுவரை நான் ஹாஸ்டலில் சேலை கட்டியதில்லை. இந்த முறை வீட்டில் இருந்து லிஸிக்கு பிடித்த கலரில் எடுத்து வந்திருந்த சேலையை கட்டி கொண்டேன். எங்கள் ரூமில் மெழுகுவர்த்தி ஏற்றி சின்னதாக ஒரு மூட் கிரியேட் செய்து வைத்தேன். 7 மணி வாக்கில் லிஸி வாலிபால் விளையாடிவிட்டு வியர்வையுடன் ரூமுக்கு வர அவள் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். பின் லிஸி குளித்துவிட்டு டிஷர்ட் ட்ராக் பேண்ட் அணிந்து வர நான் லிஸியிடம் சென்றேன். லிஸி என்னை பார்க்க நான் அவள் அருகில் சென்று கொஞ்சம் எட்டி அவள் முகம் அருகே என் முகத்தை கொண்டு சென்று மெல்லிய குரலில் சொன்னேன், லிஸி I love you. என்னது? I love you Lissy. நீ எனக்கு மட்டும் சொந்தமாக இருக்கணும். நான் உனக்கு மட்டும்தான். I love you Lissy. Lissy என்னை கட்டி பிடித்து கொண்டாள். நான் லிஸியின் தோளை பிடித்து குனிந்து கொண்டு இருக்க லிஸி குனிந்து என் நெற்றியில் முத்தமிட்டாள். என் கண்கள் கன்னத்தில் முத்தமிட்டு இறுதியில் என் கண்களை பார்த்து கொண்டு என் உதட்டில் முத்தமிட்டாள். அன்றிலிருந்து எங்கள் அன்பு இன்னும் அதிகமானது. இனி லிஸியின் பார்வையில். நான் லிஸி. படிப்பு முடியும் வரை எங்கள் காதல் இன்னும் அதிகமானது. படிப்பு முடிந்து பெங்களூரிலே வேலையும் கிடைக்க இருவரும் ஒரு அபார்ட்மெண்ட் வாடகைக்கு எடுத்தோம். இருவருக்கும் ஒரே இடத்தில் வேலையும் கிடைத்தது. நான் எங்கள் வீட்டில் மித்ராவின் மேல் இருந்த காதலை எப்படி சொல்வது என்று தயங்கிக் கொண்டு இருந்த வேளையில் மித்ரா தன் அம்மாவிடம் எங்கள் இருவரின் காதலை பற்றி சொல்லி புரிய வைத்து அவளுடைய அம்மாவின் சம்மதத்தையும் பெற்றாள். நாங்கள் இருவரும் மித்ராவின் வீட்டுக்கு சென்றுவிட்டு வந்தோம். மித்ராவை நான் நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்று அவள் அம்மாவிடம் சொன்னேன். நான் மித்ராவை காதலிக்க ஆரம்பித்ததும் அதிகமாக மாடர்ன் உடைகளை அணிய ஆரம்பித்தேன். அதுவும் மித்ராவின் விருப்பப்படி. அவள்தான் எனக்கான உடைகளை செலக்ட் செய்ய ஆரம்பித்தாள். பெரும்பாலும் மாடர்ன் உடைகள்தான் எடுத்தாள். ஒரு முறை ஒயிட் கலர் ஷர்ட்டும் பேண்ட்டும் எடுத்தாள். என்னுடைய உயரத்திற்கும் ஸ்லிம் பாடிக்கும் பேண்ட் ஷர்ட் சூட்டாக மித்ரா இனிமேல் நான் பேண்ட் ஷர்ட் தான் அணிய வேண்டும் என்றாள். அதனால் பேண்ட் ஷர்ட் தான் அதிகமாக போட ஆரம்பித்தேன். நான் வேலை பார்க்கும் ஆபீஸில் நாங்கள் இருவரும் காதலர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால் ஆண்கள் யாரும் எங்களுக்கு ப்ரொபோஸ் செய்யவில்லை. நானும் மித்ராவும் எங்கள் காதல் வாழ்க்கையை அனுபவித்தோம். மித்ரா என்னை அவளுடைய காதலனாகவே நினைத்தாள். என்னை உருகி உருகி காதலித்தாள். நானும் அவளை மிகவும் விரும்பினேன். ஆனால் அவள் எனக்கு கொடுப்பதை விட நான் அவளுக்கு பெரிதாக எதுவும் கொடுத்தது இல்லை. அதனால் அவளுக்கு நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அடுத்த பாகத்தில் அது என்ன சர்ப்ரைஸ் என்று பார்க்கலாம். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.